ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சாந்தி. இது வந்து ஒகேனக்கல் ஒகேனக்கல் ஆமாம், போயிருப்பீங்க, நிறைய பேர் போயிருப்பீங்க. நானும் போயிருக்கேன். எப்போ தெரியுங்களா? ஒரு எவ்வளோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனேங்க. அப்போ வந்து நிறையா பயம் இருந்துச்சு எனக்கெல்லாம் நிஜமாலுமே. ஒகேனக்கல்னால் ஒரு மாதிரி எல்லாம் சொல்லி வைப்பாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த பயம் இந்த பயம்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த பயம்தான் அப்போல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போகிறப்ப. இப்போ ரீசெண்டாக எப்போ போனேன்? ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் இருக்குங்க. இப்போ போனேன். அப்படியே டோட்டலாக மாறி இருக்குது. ஆமாங்க, நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க. பயமே இல்லாமல் போயிட்டு வர மாதிரி. ஆமாம், எத்தனை பேர் போகணும் இந்த மாதிரி கணக்கெல்லாம் இருக்குது. ரூல்ஸு ரெகுலேஷன் நிறைய போட்டிருக்காங்க. ஆமாம், அப்புறம் லைன் பிரகாரம் தான் போட்டு இந்த படகு ஓட்டுறவங்க விடுறாங்க. அப்புறம் அங்கே மீன் மீன் சொல்லிக்கவே வேண்டாம். மீன் குழம்பு அந்த படகு ஓட்டுறவரே கூப்பிட்டு போகிறார் நல்ல இடத்துக்கு. மீன் இந்த இக்கரை விட்டு அக்கறைக்கு போய் கூப்பிட்டு போவாங்க இல்லையா? ஆமாம், கரெக்டாக அந்த ஃபால்ஸு கொட்டுற இடத்துக்கு போனால் பயம் வரும் தெரியுங்களா? எங்களை அங்கே தான் கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போய் ரொம்ப பக்கத்தில் போக வேண்டான்ட்டோம். அந்த தண்ணி நம்ம விழ விழுகும் இல்லையா, அது ரொம்ப பக்கத்தில் போக வேண்டான்னா கொஞ்சம் தள்ளியே எங்களுக்கு காமிச்சிருங்க. நான் பயந்தாங்களே, அங்கே தான் பக்கத்தில் போகிறப்ப நல்லா இருக்குது. ஆனால் பயந்தாங்கோழி, நாங்கள் எல்லோரும் போனவங்க எல்லாருமே பயந்தாங்கோழி. அது நிறையா நம்ம காதார கேட்டிருக்குமா அந்த பயந்தான், தண்ணினாலே பயந்தான். அப்புறம் தூரத்தில் தள்ளி போயிட்டு போதும் நான் போதும் நான் கத்தணும் நாங்கள் எல்லோரும். அவர் கூப்பிட்டு வந்துட்டார் திரும்பி. ஆமாம், நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த தண்ணி விழுகிற ஃபோர்ஸு கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒகேனக்கல் போயிருப்பீங்க, இல்லாமல் இல்லை. சூப்பராக இருந்துச்சு நல்லா தண்ணி விழுகிறது. அந்த பக்கத்தில் போகலை, நாங்கள் திரும்பிட்டோம். போதுண்ணா போதுண்ணான்னொன்னே அவர் திரும்பிட்டார். தண்ணி சாரல் பட்டுச்சு. அப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு ரவுண்டு அடிப்பாங்கள்ல, சுற்றும் தலை சுற்றும் அந்த மாதிரி. தலை சுற்றுச்சு அப்படியே சல தலை சுற்றுற மாதிரி அந்த படகா ம் அந்த படகு சுற்றினார். சொயின்னு ஒரு சுற்று. சூப்பர் அண்ணா சூப்பர் அண்ணா. எங்கே போனாலும் ஒரு நாலஞ்சு பேர் போவாங்க. ஆமாம், போனால் சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு அங்கே போயிட்டு அவர் அந்த இந்த இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு கூப்பிட்டு போய் எங்களை சாப்பிட்றக்கு ஒரு இடத்துக்கு அங்கே போனோம். சாப்பாடு, மீன் குழம்பு, மீன் வறுவல், ஒரு சாப்பாடு தொண்ணூறுரூபாய் என்னமோ. ஆனால் எல்லாம் கொடுத்தாங்க. மீன் வறுவலெல்லாம் காசு, குழம்பு சாப்பாடு எவ்வளோ வேணாலும் அன்லிமிட்டெட் சாப்பாடு தான். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அந்த மேகம் வீடியோலாம் எடுத்தோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒகேனக்கல். இந்த டைம் போன டைம் பயத்தோடு போனேன். அது பார்க்குறக்கே அந்த இடத்த பார்த்தாலே பயமாக இருக்கும் இல்லைங்க, அந்த மாதிரி இருந்துச்சு.
இப்போ போனப்போ நீட்டாக எந்த பயமே நம்மளுக்கு இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆமாம், நிறைய பேர் பயத்தினாலே போக மாட்டாங்க. போய் தண்ணியிலலாம் விளாண்டேன் இந்த டைமு, சின்ன பிள்ளை மாதிரி அந்த ஸ்டெப்பில் உட்காந்துட்டோம். அங்கே தான் எண்ணெய் தேய்ச்சிடுவாங்களாமா. என் கணவர் எண்ணெய் மசாஜ் பண்ணுறாரு. சரி நம்ம அது வரைக்கும் உட்காரலாம் அப்படின்ட்டு நானும் என் பையனும், தண்ணின்னா ரொம்ப பிடிக்கும், என் பையன் நானும் பொண்ணும் தண்ணியில் விளாண்டோம். தண்ணியை பார்த்தா நம்ம பயம் இருக்குது, விளையாடணும்னு ஆசை. போய் தண்ணியில் உட்காந்தாச்சு. ஆமாங்க, உட்காந்து ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு அப்புறம் என் கணவர் எண்ணெய் தேய்ச்சிட்டு இருந்தாங்க. எண்ணெய் தேய்ச்சா ஒரு மணி நேரம் ஊறணும் இல்லையா எண்ணெய் மசாஜ் பண்ணால், அது வரைக்கும் நம்ம அங்கே உட்காரலாம் தண்ணியிலன்ட்டு. என் பொண்ணு அதுக்கு மேலே பயந்தாங்கோலி. நானாச்சும் பரவாயில்ல, என் பொண்ணு சுத்தம். நான் என் பையனை உட்காந்து அப்புறம் என் பொண்ணு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நான் உட்காந்ததை பார்த்துட்டு என் பொண்ணுக்கு ஆசை, நானும் வரமான்ட்டு வந்தா. ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையோட பிள்ளையோட பிள்ளை. ஏன்னா நான் வந்தால் என் பொண்ணு மேலே வந்துடுவான்ட்டு அவளுக்காக தண்ணியில் விளாண்டுட்டு, அவள் கொஞ்ச நேரம் தண்ணியில் இருக்கணும்னு ஆசைப்படுவா இல்லையா, அவளுக்காகவே நான் விளையாண்டேன். நம்ம தான் பிள்ளைகளுக்காக விளையாடுவோமே. என்னோடய ஆசை பிள்ளை ஆசையெல்லாம் சொல்லி தீத்தாச்சு. ஆமாங்க, சூப்பராக இருந்துச்சு ஒகேனக்கல். இந்த டைம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் மீன் குழம்பு மீன் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு அங்கேயே ஒரு ஏழு எட்டு மாதம் ஆச்சுங்க இதுக்கு போய். ஆமாம், அப்படியே அவ்வளோ ஜாலி. அப்புறம் அவர் எண்ணெய் தேய்ச்சிட்டு இருக்கிறப்ப நானும் என் பொண்ணு ஒரே விளையாட்டு தான். என் பையன் வரல, என் பையனுக்கு பயம். மீன் இந்த கடிக்குது, காலை காலை பிடிச்சி கடிச்சு வைக்குதுங்க. ஆமாம், மீன் கடிச்சு கடிச்சு வச்சிச்சு. பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்தேன். ஏன் திரும்பி திரும்பி பார்த்தேன்னா ஒருத்தர் வாக் வாக்குன்னு வாந்தி எடுத்துகிட்டே இருக்கார். ஓவர் ஃபுல்லாகிடுச்சாட்டிருக்கு, வாந்தி எடுத்துகிட்டே இருந்தார். அதுதான். ஆமாம், அப்புறம் மற்றபடி எல்லாம் சூப்பர். கண்டிப்பாக நீங்கள்லாம் போய் ஒகேனக்கல் ஒரு இப்போ போங்க, எந்த பயமும் இல்லை நம்மளுக்கெல்லாம். முதல் மாதிரி இல்லை, இப்போல்லாம் நிறைய மாற்றங்கள் சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைகளுக்கு பிடிச்சிருந்துச்சு தண்ணியில் விளாட்றது. அதுக்கப்புறம் என் கணவரும் எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்தார். அவருக்கு அங்கேயே நானும் என் பொண்ணும் சேர்ந்து ஷாம்பு சோப்பெல்லாம் போட்டு குளிக்க வச்சோம் ரெண்டு பேரும். அது சரியான அப்பா பொண்ணு, அவங்க அப்பாவை அவள் தான் குளிக்க வைப்பேன்னா வழுக்குச்சு. அப்புறம் நானும் தேய்ச்சி தலைக்கு ஷாம்பு போட்டு சோப்பு போட்டு. என் பையன் நிற்கிறான் பாருங்க, அவன் தான் நினைக்கிறேன், என் பையன் தான் என்னை விட ஹைட்டாக இருக்கானா, பையனா என் கணவரான்னு தெரியல எனக்கே. அப்புறம் குளிக்க வச்சுட்டு என் கணவரை குளிக்க வச்சுட்டு மீன் கடிக்குது, அதுதான் அவர் கால காலம் இது பண்ணுறாரு. என் கணவர் தான் மீன் கடிக்குதா அங்கே போகலாம் அங்கே போகலான்னு சொல்லிட்டு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. இந்த டைம் போய் ஒகேனக்கல் பயமே இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போயிட்டு வாங்க. ஒரு தண்ணியில் விளையாடுறோன்னா இங்கே போயிட்டு வந்துடலாம். சூப்பர் சூப்பர் சூப்பர். பயம் இல்லாமல் தைரியமாக போகலாம். போ ஒரு முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லை, இப்போ க சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக அனைவரும் ஒகேனக்கல் போயிட்டு வாங்க.